வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் கார்த்திகை தீபத்தன்னைக்கு போட்ட ஈஸியான அழகான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப சிம்பிளான கோலம் தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மூணு சேனல் இருக்கிற வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது ரொம்ப சிம்பிளான கோலம், கடகடன்னு போட்டுடலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி சிம்பிளான கோலங்கள் நிறைய என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் இருக்குது, பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சிம்பிளான கோலம். பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க, மங்களகரமாக இருந்தது. சூப்பரான கோலங்கள் என்னோட சேனலில் நிறைய இருக்குது பாருங்கள். விசேஷ நாட்களுக்கு போடக்கூடிய கோலங்களாக இருக்குது. மற்ற நாட்களில் டெய்லி கோலம், அப்புறம் கொஞ்சம் கிராண்டான கோலம், அந்த மாதிரி நிறைய கோலங்கள் என்னோட இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனல் இருக்குது பாருங்கள். எல்லா கோலமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும், அழகாகவும் இருக்குங்க. என்னோட சுவை சிக்ஸ், ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம் இந்த மூணு சேனலையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.